நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் நிம்மதியான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், வாஸ்துவில் மோசமான அமைப்பு அப்படின்னு சொல்லணும்னா எந்த விஷயத்தை சொல்லலாம்? மிக மிக மோசமான அமைப்பு நான்கு விஷயங்கள் வந்து சொல்லலாங்க. மிக மிக மோசமான அமைப்பு, அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து குடியிருக்காதீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன தவறுகள் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பூர்வீக வீட்டில் வந்து ஏதாவது ஒரு தவறு இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு யாரோ ஒரு வாஸ்து நிபுணர் சொல்கிறார் அப்படின்னா அவங்க ஒரு வாடகை வீட்டுக்கு போயிடுறாங்க. அது வந்து வாஸ்து நிபுணர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் போயிடுறாங்க. இதனால என்ன பாதிப்பு வரும்? உங்களுடைய வாடகை வீடு, பூர்வீக வீடு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் ஒரு வாஸ்து நிபுணரை கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான, அதாவது நல்ல வீடாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதை விட்டுட்டு நீங்கள் பூர்வீக வீட்டில் ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடுகள் இருக்குது, நம்ம வாடகை வீடு போயிடலாம் அப்படின்ட்டு போனீங்கன்னா வாடகை வீடும் அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய எல்லா வீடுகளுமே ஒரே, எல்லா இடங்கள், உறவினர்கள் வீடு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எனக்கு ஒரு வாடிக்கையாளர் வந்து தஞ்சாவூர்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அவர் வந்து வெளிநாட்டிலெல்லாம் வேலை செஞ்சுட்டு ஒரு வீடு, சொந்தமாக ஒரு வீடு கட்டியிருக்காரு. அதில் வந்து டோட்டலாகவே வாஸ்து வந்து ரிவர்ஸாக இருக்குது எல்லாமே. அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு வாடகை வீடுக்கு போயிருக்காரு. வாடகை வீடும் அதே அமைப்பில் தான் இருந்தது. நான் பார்த்துட்டு இந்த விஷயங்கள் வந்து அவர்கிட்ட சொன்னேன், சார் நீங்கள் ஒரு வாஸ்து Consultant அணுகாமல் நீங்கள் சொந்த வீட்டில் ஒரு வாஸ்து குறைபாடுகள் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் வாடகை வீடு தேடி போனீங்கன்னா வாடகை வீடும் அதே மாதிரி வீடு தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இப்போ வந்து அவர் முடிவு பண்ணிட்டார் சொந்த வீடை வந்து ரினோவேஷன் பண்ணுறதுக்காக. என்னுடைய என்கிட்ட வந்து வாஸ்து கன்சல்டேஷன் கேட்டிருக்காரு. நான் இந்த வாரம் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து அவருக்கு ஆலோசனை கொடுக்கப்படும். அதனால் வாஸ்து குறைபாடுகள், மிக மோசமான வாஸ்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அமைப்புகள், நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான்கு அமைப்புகள், வடமேற்கு, தென்மேற்கு, இந்த ரெண்டு மூலை வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இப்போ வடமேற்குல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல கிணறு கிணறு போர்வெல், அப்புறம் ஏரி, குளம், இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சுன்னா அது வந்து டோட்டலாக வந்து டிசாஸ்டர், எல்லாத்தையுமே வந்து அழிச்சிரும். வடமேற்குல வடக்குல வந்து தெருக்குத்து தெருப்பார்வை இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். வடமேற்கு வந்து கட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். வடமேற்குல வீட்டுக்குள்ள செப்டி டேங்க் போடுறீங்க அப்படின்னா அது மிக மோசமான விளைவை ஏற்படுத்தும். இது வந்து வடமேற்கு. தென்மேற்குல அதே மாதிரி தான். தென்மேற்குல கிணறு இருந்துச்சுன்னா ஃபேமிலியே வந்து கொலாப்ஸ் பண்ணிடும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கிணறு இருந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில், மிகப்பெரிய கிணறு, கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி. அந்த கிணறை வந்து மூடிட்டோம். இந்த வாஸ்துன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் போனதுக்கப்புறம் அந்த கிணறை வந்து மூடிட்டோம். அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள்.
அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சொல்ல சொல்லி விவரிக்க முடியாது, அந்த அளவுக்கான பிரச்சனைகள். இது வந்து ரொம்ப மோசமான வீடு. தென்மேற்கில் வந்து தெருக்கூத்து தெருப்பார்வை, தென்மேற்கு வந்து கட்டாக இருக்கிறது, தென்மேற்கு வந்து பள்ளமாக இருக்கிறது, தென்மேற்கு வீட்டுக்குள்ளே வந்து மூலையில் படிக்கட்டு. இந்த விஷயங்கள் வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமான விஷயங்க. இந்த விஷயம் வந்து இல்லாமல் உங்கள் வீட்டில் இல்லாமல் இரு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு அனுபவம் மிக்க வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு சரி செஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வந்து மேம்படு மேம்படு மேம்படுவதற்காக மன்னிக்கவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.